கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் என்று எண்ணி நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை நம்ம எல்லோரும் கூட இருப்பதாக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு தேவன். நம்மை கண்ணின்மணியைப் போல பாதுகாப்பாய் நடத்துகின்ற தேவன். இந்த தேவனுக்கு மாத்திரம் துதி, கனம், மகிமை உண்டாவதாக. இயேசுவானவர் நம்மை அதிகமாக நேசிக்கின்ற ஒரு தேவன். இயேசுவானவர் நம்முடைய ஜெபத்தை அதிகமாய் நேசிக்கின்ற ஒரு தேவன். இயேசுவானவர் நம்முடைய வாஞ்சையை அதிகமாய் நேசிக்கின்ற தேவன். இயேசுவானவர் நாம் அவருக்காக முன்னிற்க நிற்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகின்ற தேவன். இயேசுவானவர் நாம் அவரை குறித்து அநேகத்தில் சாட்சி சொல்லும்போது அல்லது அறிவிக்கின்ற பொழுது அதை எண்ணி சந்தோஷப்படுவது மாத்திரமல்லாமல் பரலோகத்தில் இருக்கின்ற பிதாவிடத்தில் நம்மை குறித்து சொல்லி சந்தோஷப்படுகின்றார். ஹல்லேலூயா. அப்படி என்றால் நாம் அவரை அறிக்கையிடுவதில் அல்லது சாட்சி சொல்வதில் நாம் வெட்கப்பட்டு போகக்கூடாது. நம்முடைய தேவன் என் பிள்ளைகள் எவ்வாறு ஜனங்களிடத்தில் அறிக்கையிடுகிறார்கள் என்பதை அதிகமாய் கண்ணோக்கி பார்க்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் அவரை மற்றவர்களிடத்தில் அறிக்கையிடுவதில் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. அதை நினைத்து வருந்தக்கூடாது. அல்லது ஒரு வெட்கமோ இல்லை கூச்சமோ நமக்குள்ளே காணப்படக்கூடாது. இயேசுவை அறிவிப்பதில் நாம் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். நாம் அவரை குறித்து முன்வைக்கின்ற பொழுது இயேசுவானவர் தம்முடைய பிள்ளைகளை பிதாவுக்கு முன்பாக வைக்கின்றார். அவரை குறித்து நாம் சாட்சி சொல்கின்ற பொழுது அல்லது அறிக்கையிடுகின்ற பொழுது இயேசுவானவர் நம்மை குறித்து பிதாவுக்கு முன்பாக அறிக்கையிடுகின்றார், சாட்சி சொல்கின்றார். என் மகன் எனக்காக பக்தி வைராக்கியமாய் நிற்கின்றான் என்று சொல்லி தேவன் பெருமை கொள்கின்றார்.
நாம் இயேசுவை குறித்து அறிக்கையிடுவதற்கு நாம் வெட்கப்பட்டோம் என்று சொன்னால் தேவனுடைய சமூகத்தில் நாம் வெட்கப்பட்டு போவோம். அது மாத்திரமல்ல, அவருடைய பரலோகத்தின் நியாயத்தீர்ப்பின் நாளிலே பிதாவுக்கு முன்பாக நாம் வெட்கப்பட்டவாய் கூனி குறுகி காணப்படுவோம். அன்புடைய தேவஜனமே, தேவனை ஏற்றுக்கொண்டீர்கள், சந்தோஷம். அவரை தினமும் துதித்து பாடி மகிழ்கின்றீர்கள், சந்தோஷம். நீங்கள் அதோடு நிற்கக்கூடாது. அவரை சாட்சி சொல்வதில் முன்வர வேண்டும். அப்படி முன்வருகின்ற பொழுது உங்களை குறித்து தேவன் பரலோகத்திற்கின்ற பிதாவுக்கு முன்பாக சாட்சி சொல்கின்றார். எனக்காக என் மகன் பக்தி வைராக்கியமாக ஊழியம் செய்கின்றான் என்று சொல்லி பரலோகத்திற்கு தேவனுக்கு இயேசு சாட்சி சொல்கின்றார். இன்றைக்கு அந்த சாட்சியின் அனுபவம் நமக்குள்ளே காணப்படுகின்றதா? அல்லது தேவனை குறித்து முன்வைக்கின்ற அனுபவம் நமக்குள்ளே காணப்படுகின்றதா? அல்லது தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக எழும்பி நிற்கின்ற அனுபவம் நமக்குள்ளே காணப்படுகின்றதா? சிந்தித்து பாருங்கள். என் ஆண்டவரை நான் அறிமுகப்படுத்துவதற்கு எனக்கு என்ன வெட்கம்? என் ஆண்டவரை நான் மற்றவற்றில் சாட்சி சொல்வதில் எனக்கு என்ன வெட்கம்? எனக்கு ஜீவன் கொடுத்திருக்கின்றார், உடுக்க உடை தந்திருக்கின்றார், உணவு தருகின்றார், நான் தப்பி பிழைத்து கொள்ள வேலைவாய்ப்பு கொடுக்கின்றார். இவ்வளவும் கொடுத்த என் தேவனை குறித்து மற்ற ஜனங்களிடத்தில் சொல்வதில் எனக்கு என்ன வருத்தம்? ஒன்றுமே இல்லை. அப்படி ஒருவேளை நம்ம இயேசு குறித்து சொல்லின்ற பொழுது பிடிச்சி அடிக்காங்கன்னா அடிச்சுட்டு போட்டோம். அதற்கான கணக்கை அவர்கள் தேவனத்தில் கொடுக்க வேண்டும். அதற்கான வெகுமதி நாம் பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. எவன் ஒருவன் தன் ஜீவன் அற்று போகும் வண்ணம் கிறிஸ்துவுக்காய் சாட்சியாக நிற்கின்றானோ அவனை தேவன் கனம் பண்ணுவார், பிதாவுக்கு முன்பாக அறிக்கையிடுவார். அந்த மகிமையின் கனத்திற்குரிய பாத்திரமாய் நாம் காணப்பட வேண்டும் என்று தான் இயேசு விரும்புகின்றார். ஹல்லேலூயா. ஆகவே தேவனை அறிக்கையிடுவதில், அவரை சாட்சி சொல்வதில், அவருடைய புகழை புகழ்ந்து போற்றுவதில் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. அவரை குறித்து பேசுவதில் நாம் பின்மாற்றம் அடையக்கூடாது. என் ஆண்டவர், என் தகப்பன், என் தந்தை என்ற உரிமையோடு பேசி பாருங்கள். தேவன் உங்களை உயர்ந்த என்ன ஸ்தானத்திற்கு கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. மார்க் நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நோக்கி இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. வாசிக்கலாம். ஆதலால் விபச்சாரமும் பாவமும் உள்ள இந்த சந்ததியில் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதர்களோடு கூட வரும்போது வெட்கப்படுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. விபச்சாரமும் பாவம் நிறைந்த சந்நிதிக்கு முன்பாக என்னை குறித்து அறிக்கையிடுவதில் எவன் வெட்கப்படுகின்றானோ அவனை குறித்து மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் தூதர்களோடு கூட வருகின்ற பொழுது அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இதில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்காங்க. தேவனை துதித்து பாடி போற்றி அறிக்கையிடுவது நாம் ஒருபோதும் பின்மாற்றம் அடையக்கூடாது என்பதை மிக தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்டின் சொல்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் கிறிஸ்தவன் பெருமிதமாக இருக்குது. அந்த வைராக்கியம், அந்த உரிமை நமக்குள்ள வரணும். விபச்சாரமும் பாவமும் அறிந்த சந்ததிக்கு முன்பாக என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் ஒருவன் வெட்கப்படுவானோ, நானும் என் பிதாவும் என் தூதர்களோடு கூட வருகின்ற பொழுது வெட்கப்படுவார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவை அறிக்கையிடுவதை நாம் வெட்கப்பட்டு போகக்கூடாது. கிறிஸ்துவை பறைசாற்றுவதை நாம் வெட்கப்பட்டு போகக்கூடாது. நமக்குள்ள ஒரு உண்மையான புரிதல் இருந்தால், நமக்குள்ள ஒரு உண்மையான மனமாற்றம் இருந்தால், நமக்குள்ள ஒரு உண்மையான விடுதலை இருந்தால் கிறிஸ்துவை நாம் அறிக்கையிடுவதில் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஒரு மாயமான வாழ்க்கை, ஒரு மாயமான சிந்தனை, ஒரு மாயமான எண்ணத்தோடு இருக்கின்றவர்கள் தான் கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்வதில் வெட்கப்பட்டு போவார்கள். அந்த கூச்ச சுபாவம் சில பேருக்கு தடுக்கும். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல ஒரு மாதிரியாக இருக்குமாங்க. அவர்கள் அப்படி இருக்கக்கூடாது. நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், என் தேவன் நல்லவர், அவர் ஜீவனுள்ளவர் என்று அறிக்கையிடுவதில் பக்தி வைராக்கியமாக நாம் காணப்பட வேண்டும். அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நாம் போகும் இடமெல்லாம் நம்முடைய பாதையை செவைப்படுத்துகின்றார். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்கின்றது. இப்படி அனைத்து பாதுகாப்பு நமக்கு இருக்கின்ற பொழுது நாம் ஏன் தேவனை குறித்து அறிக்கையிட சோர்ந்து போக வேண்டும்? பின்மாற்றம் அடையக்கூடாது. பக்தி வைராக்கியத்தோடு நீங்கள் சாட்சி கொடுங்கள். கட்டாயம் தேவன் உங்களை கனம் பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ஜீவனுக்கு ஈடாக நம்மால் என்னத்தை கொடுக்க முடியும்? ஒன்றும் கொடுக்க இயலாது. ஆனால் என் ஆண்டவருடைய வார்த்தையை அநேக ஜனங்களுடைய இருதயத்தில் விதைக்க முடியும். அவரை குறித்து சாட்சி அநேகருக்கு கொடுக்க முடியும். என் இயேசு நல்லவர், என் இயேசு அற்புதமானவர், என் இயேசு விடுவிக்கிறார் என்று அநேகருக்கு முன்பாக சாட்சி சொல்ல முடியும். அப்படி சொல்கின்ற பொழுது நம்முடைய தேவன் நம்மை வருகை நாட்களின் போது நம்மை நினைத்து சந்தோஷம் கொள்வார், நம்மை எடுத்துக்கொள்வார்.
அப்படி சாட்சி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாம் பரிதவிக்கப்பட்டவர்களாய், கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம். தேவனை அறியாத ஒரு மகன் அவரிடத்து தேவனை குறித்து எதுக்கு சொல்ல வேண்டும் என்று நாம் பின்மாற்றம் அடைந்தோம் என்று சொன்னால் நமக்கு அது சாபக்கேடாய் காணப்படும். ஒருவேளை அவர்களை விரும்பி கேட்பார்கள், இயேசுனா என்ன, வேதம்னா என்ன என்று கேட்கின்ற பொழுது நாம் முகம் கோணாமல், மனம் பதறாமல், பெண்மாற்றம் கொள்ளாமல், புன்முகத்தோடு கிறிஸ்துவை குறித்து நாம் அறிக்கையிடுகின்ற பொழுது நாம் சாட்சி பெற்றவர்களாய் வாழக்கூடும். தேவனுக்கு சாட்சியாக நிற்க முடியும். நாம் பரலோகத்தில் மகிமை பெற்றவர்களாய் காண முடியும். ஹல்லேலூயா. ஆகவே நாம் பெற்ற நன்மையை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்ற ஆசீர்வாதத்தை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தேவன் நமக்கென்று ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அதை அனைவருக்கு சாட்சியாய் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவரை குறித்து பேசுவதில், அறிக்கையிடுவதில், முன்னிறுத்துவதில் பின்மாற்றம் அடையவே கூடாது. பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார், சாபத்திலிருந்து விடுவித்திருக்கின்றார், வியாதியிலே விடுதலை, வறுமையிலே விடுதலை, பிசாசு கட்டிலிருந்து விடுதலை, இப்படி அநேக சாட்சியை நம்ம எடுத்து வைக்கின்ற பொழுது அவரை முன்குறித்து வைப்பது நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் வரக்கூடாது, வெட்கம் அடையவும் கூடாது. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 32, 33 நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திற்கு என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷருக்கு முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவுக்கு முன்பாக மறுதலிப்பேன். ஹல்லேலூயா. இந்த பூமியில் அநேக ஜீவராசிகளை காட்டிலும் விசேஷமானவர்கள் நாம். எவருக்கும் கிடைக்காத ஒரு சிலாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. எவருக்கும் இல்லாத ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. எவருக்கும் இல்லாத ஒரு புனிதர் நமக்கு தேவனாக இருக்கின்றார். இந்த தேவனை நாம் யாருக்கு முன்பாக அறிக்கை செய்கின்றோமோ, யாருக்கு முன்பாக சாட்சி சொல்கின்றோமோ, அந்த தேவன் பிதாவின் முன்பாக நம்மை அறிக்கை பண்ணுகின்றார், சாட்சி கொடுக்கின்றார். நாம் யாருக்கு முன்பாக அவரை மறுதலிக்கின்றோமோ நம்முடைய தேவனும் பிதாவுக்கு முன்பாக மறுதலிக்கின்றார்.
நம்ம அப்பா ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா நம்ம அநேகர்கிட்ட சொல்லி எங்கள் அப்பா எனக்கு புது உடை புது ஆடை வாங்கி கொடுத்தார் என்று சொல்லி நாம் பெருமித கொள்வோம், சாட்சியாய் சொல்லி மகிழ்ந்து கொள்வோம். அதே போலதான் இந்த தேவன் அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துள்ளார், அழகான ஒரு மனைவியை நமக்கு கொடுத்துள்ளார், அழகான ஒரு குடும்பத்தை கொடுத்துள்ளார், அழகான பிள்ளையை கொடுத்துள்ளார். இதை நாம் மற்றவர்களை சாட்சி சொல்வதில் நமக்கு என்ன குறை, இல்லை என்ன அவமானம் இருக்குது? நம்முடைய ஜீவனை காத்தவர் அல்லவா? அவருடைய ஜீவ சுவாசம் நம் நாசில் ஊற்றினார் அல்லவா? அவருடைய சாயல் நம்மை உண்டாக்கினார் அல்லவா? அந்த தேவனை அறிக்கிறது நமக்கு என்ன கவலை, என்ன துக்கம்? ஏன் பின்மாற்றம் அடைய வேண்டும்? காக்கா குருவியை போஷிக்கும் தேவன் நம்மை போஷிக்க மாட்டாரா? காக்கா குருவிக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற தேவன் நமக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டாரா? அந்த தேவனை சாட்சியாய் அறிக்கிடுவதில், சாட்சியாய் சொல்லுவதில் நமக்கு என்ன மனக்கவலை? அந்த எண்ணம் ஏன் நமக்கு வரமாட்டுக்கு? பிரதர் நான் ஊழியம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, பிரதர் நான் சாட்சியம் ஊழியம் பண்ணுறம்பாங்க, பிரதர் நான் ஜெபம் ஊழியம் பண்ணுறம்பாங்க. ஆனால் அவரை குறித்த ஒரு தாட் இருக்காது. ஜெபிங்க பிரதர் அப்படின்னு வளவளவன்னு ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லது தான், ஜெபம் முக்கியம். ஜெபத்தினால் ஒரு மனிதனுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் நம் தேவனை குறித்து அறிக்கையிடுவதில் சோர்ந்து போகக்கூடாது. இந்த உலகத்தில் எத்தனையோ ஊழியங்கள் காணப்படுகின்றது. அவை எல்லாவற்றுக்கும் மத்தியஸ்தர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அவரை முன்னிறுத்துவதில் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, நான் இயேசு கிறிஸ்துவை எப்படி வழிகாட்டோம்னா, என்னுடைய அந்த ஒரு பொருள் கொடுக்கலையோ கிஃப்ட் வாங்கி கொடுக்கலையோ, இந்த மாதிரி தான் நான் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துன்னு சொல்லுவாங்க. ஓப்பன் டாக்காக பேசுங்க. கிறிஸ்து நல்லவர், அவர் உங்களை நேசிக்கின்றார், உங்களை விடுவிப்பார். ஓப்பனாக பேசி பாருங்கள், கட்டாயம் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். யாரும் வேணாம் என்று சொல்ல மாட்டார்கள். வேதம் சொல்கின்றது, ஒருவர் எனக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் அதுக்கான பலனை பெற்றுக்கொள்வான். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் தேவனை மற்ற மனிதத்தில் அறிக்கையிடுகின்ற பொழுது அதனால் நமக்கு பாதிப்போ அல்லது வருத்தமோ வேதனை ஏற்பட்டால் அது நம் தேவனுக்குரிய பங்கு. இப்போ எடுத்துக்காட்டாக என்னை எடுத்துக்காங்க, நான் ஒரு நண்பங்கிட்ட போய் இயேசுவை குறித்து சொல்கிறேன், அவன் ஏற்றுக்கொள்ளலை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக என்னை அவதூறாக பேசினார்கள், அடித்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு புறம் எனக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் கவலையாக இருந்தாலும் இந்த வலியும் வேதனையும் என் ஆண்டவருக்கு பங்குண்டு. நான் தேவனை குறித்து சாட்சி சொல்லி அந்த இடத்தில் கண்ணீர் விட்டால் அது என் தேவன் கண்ணீர் விடுவார். ஆனால் என் தேவன் அதை இரட்டத்தனையாய் திரும்ப கொடுப்பார். எந்த இடத்தில் நான் வெட்கப்பட்டேனோ அந்த இடத்தில் என்னை பொன்னாய் விளங்க செய்வார். யார் கையால் நான் அடிப்பட்டேனோ அவர்களே என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க என் தேவன் உதவி செய்வார். அதான் நம்முடைய ஆண்டவருடைய விசேஷமான ஒரு குணம். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லி பார்க்கின்றோம். நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்கலாம், நற்செய்தி ஊழியங்கள் பார்க்கலாம், செப ஊழியங்கள் பார்க்கலாம். எல்லோரும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் புறம்பே தள்ளியிருக்கலாம். வெட்கப்பட்டு போகாதீர்கள். தேவன் உங்களை பிதாவிடத்தில் அறிக்கையிடுவார். உங்கள் ஊழியம் செழிக்கும் என்று சந்தேகம் இல்லை. என்னுடைய நிகழ்ச்சியை ஒரு பிரதர் யூடியூப்பில் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு காரியம், நான் எப்படிலாமோ பிறண்டு உருண்டு பார்த்தா தூக்கம் வரல. அந்த நேரம் பார்த்து உன்னுடைய நிகழ்ச்சி யூடியூப்பில் வந்தது, வாட்ஸ்அப்பில். ஒரு 2 நிமிஷம் தான் பார்த்தேன். எனக்கு தூக்கம் எப்படி தான் வந்துச்சுன்னு தெரில. கண் விழிச்சு பார்த்தா விடியகாலை 8 மணி அப்படி என்று ஒரு சகோதரர் சாட்சியாய் சொன்னார். அந்த இடத்தில் நான் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் சோர்ந்து போகலை. எல்லோரும் சிரித்தார்கள். மெசேஜ் பார்த்தா தூக்கம் வருதான்னு சொல்லி எல்லோரும் சிரித்தார்கள். யாருக்கும் தூக்கம் வரலன்னா இந்த மெசேஜை பாருங்கள், நல்லா தூக்கம் வரேன்னு சொல்லி ஏளனமாய் பேசினார்கள். ஆனால் நன்கு கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தூக்கம் வராமல் அவருடைய சிந்தை சீர்கெட்டு காணப்பட்டது. தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக ஆரோக்கியமாய் தூங்க செய்தார். இன்றைக்கு அவர்கள் சொன்னார்கள், நீ மெசேஜ் கொடுக்கின்ற பொழுது கடவுள் உன் வார்த்தை எனக்கு எப்படி கொடுக்கின்றார், அதை கேட்கும்போது எனக்கே வியப்பார்க்கின்றது சொல்லி சாட்சி சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயம் ஒன்று ஒன்று தான். எனக்கு தூக்கம் வரல, உன் நிகழ்ச்சியை பார்த்தா நல்லா தூக்கம் வந்தது. இதில் என்ன இருக்குன்னு நம்ம என்று நினைக்கலாம். ஆனால் அந்த சகோதரன் சொன்ன விஷயம், நான் தூங்க ரொம்ப லேட்டாகும், லேட் நைட்டாக தான் தூங்குவேன் அப்படின்லாம் சொன்னார்கள். ஆனால் உன் நிகழ்ச்சியை பார்த்த பின்புதான் நன்றாக தூங்குகிறேன்னு சொல்லும்போது என் இருதயம் பூரிப்படைந்தது. என் தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அன்புக்குரியவர்களே, நாம் எப்படி ஊழியம் செய்கிறோம் என்பது முக்கியமல்ல. நாம் தேவனுக்காக முன்னோக்கி செல்வோம். அவமானங்கள், நிந்தனைகள், வேதனைகள் வந்தாலும் பரவாயில்லை, அவரை அறிக்கையிட்டுக் கொண்டே செல்வோம்.
அதற்கான பலன், அதற்கான புகழ் என் தேவன் பார்த்து கொள்வார். கலங்க வேண்டாம், திகைத்து போக வேண்டாம். நாம் அவருடைய வருகையின் போது மகிமையாய் காணப்படுவோம். ராஜாக்களாய், ராஜத்தியாய், கம்பீரமாய் ஆர்ப்பரிப்போம் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. ஆகவே நான் அவரை அறிக்கையிட்டும் எனக்கு ஒரு பலனும் இல்லை என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாமல் பக்தி வைராக்கியத்தோடு செயல்படுங்கள். கட்டாயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். வாசிக்கலாம். ரோமர் 1:16. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷம் அறிவிப்பது நாம் வெட்கப்பட்டு போகக்கூடாது. முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அது அவனுக்கு தேவ பலனாயிருக்கின்ற என்று நாம் பார்க்கின்றோம். நாம் தேவனை குறித்து புறஜாதிகள் மத்தியில் தேவனை அறியாத ஜனங்களுக்கு முன்பாக தேவனை அறிக்கையிட்டிருந்தாலும் அவர்களில் எவன் விசுவாசிக்கிறானோ அது அவனுக்கு தேவ பலனாய் காணப்படும். ரட்சிப்புக்கு ஏதுவாய் அவன் நடத்தும். அவன் வாழ்க்கை மாறும், சமாதானத்தை பெற்றுக்கொள்வான், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வான், நித்திய மகிழ்ச்சி அடைவான். விசுவாசத்தினால் நீதிமானாய் காணப்படுவான், பிழைத்துக் கொள்வான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகவே கிறிஸ்துவை குறித்து அறிக்கையிடுவதை நாம் சோர்ந்து போகக்கூடாது. கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்லி நாம் சோர்ந்து போகக்கூடாது. கிறிஸ்துவை முன்மாதிரியாய் வாழ்ந்து அந்த அவர் கொடுத்த ரட்சிப்பு, ஆசீர்வாதம், சமாதானம், விடுதலை இவைகளை மற்றவர்களை அறிக்கையிடுவதை நாம் சோர்ந்து போகக்கூடாது. கட்டாயம் தேவன் அதற்கான பலனை நமக்கு கொடுப்பார் என்று சந்தேகமில்லை. நாம் கிறிஸ்துவை மற்றவர்கள் அறிவிப்போம். கிறிஸ்து நம்மை தேவன் பரலோகத்தில் இருக்கின்ற பிதாவுக்கு முன்பாக அறிவிப்பார். நாம் மகிமைக்குள்ளாய் காணப்படும் என்று சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம்ம எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, எவன் ஒருவன் என்னை புறஜாதிகள் மத்தியில் அறிக்கையிடுகிறானோ அவனை நான் என் பிதாவின் முன்பாக அறிக்கையிடுவேன் என்று சொல்வது போல கர்த்தாவே, இன்றைக்கு எங்களை உமக்கு எடுத்து பயன்படுத்தும். நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கின்றோம். நாங்கள் உம்மை அநேக ஜனங்களிடத்தில் அறிக்கையிட்டிருக்கிறோம். ஆனாலும் அதற்கான பலன் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கட்டாயம் எங்களுக்கு உண்டு. ஆகவே நீர் அதற்கான பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக சாமி. உம்முடைய சந்ததியாக, உம்முடைய மகனாக, உம்முடைய மகளாக எங்களை காத்து நடத்தரலும். நீர் கற்றுக் கொடுத்த அந்த அறிக்கையிடலின் தன்மையை நீர் எங்களை உணர செய்ததற்காக நன்றி சுவாமி. இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் பெற்ற நன்மைகளை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளவில்லை. நீர் கொடுத்த விடுதலையை நாங்கள் யாரிடத்திலும் சாட்சி சொல்லவில்லை. நீர் கொடுத்த ரட்சிப்பை நாங்கள் சாட்சி சொல்லவில்லை. நீர் கொடுத்த நன்மையை நாங்கள் சாட்சி சொல்லவில்லை. நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சாட்சி சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் சாட்சி சொல்கிறோம் சுவாமி. இன்றைக்கு நாங்கள் ஜீவனோடு நிற்பது உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. இன்றைக்கு நோய் இல்லாமல் வாழ்வது உம்முடைய சுத்த கிருபை தகப்பனே. இன்றைக்கு வியாதியிலிருந்து விடுதலை தந்ததுக்காக சுத்த கிருபை ஆண்டவரே. நாங்கள் பெருமிதக் கொள்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் மேன்மை கொள்கிறோம். நாங்கள் ஆராதிக்கின்ற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர் என்று நாங்கள் சாட்சியாக இருக்கின்றோம் ஆண்டவரே. நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் எல்லோரும் சுகம் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். என்னென்ன பாடுகள், என்னென்ன கவலை, என்னென்ன பாடுகள், கவலை, கண்ணீர், கஷ்டம், துக்கம், துயரம், சஞ்சலம், தவிப்பு எல்லாம் அவர்கிட்ட நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக தகப்பனே. கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென். தேவனை குறித்து சாட்சி கொடுங்கள். தேவனை குறித்து அறிக்கையிடுங்கள். நீங்கள் பெற்ற நன்மைகளை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அது தேவனுடைய சமூகத்தில் மகிமையாக காணப்படும். அவருடைய வருகை நாட்கள் நாம் மகிமைக்குள்ளாய் பிரவேசிக்க முடியும்னு சந்தேகம் இல்லை. தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் இன்னும் அதிகமாக எங்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவைகள் அநேகமாக இருந்தாலும் ஒருபோதும் தேவைகளை நோக்கி போகாதபடி கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தோடு ஓட எங்கள் கிருபைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் தேவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார். நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு தேவராஜ்யத்தை கட்ட ஓடுவோம். அதற்கான பலனை கிருபையும் சத்துவத்தையும் தேவன் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.